Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை தான். திருக்குறளும் பொருளும் சேர்ந்து பார்க்கலாம் வாங்க. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ஏழைகளுக்கு உதவுவதே ஈகை. மற்ற உதவிகள் எல்லாம் எதிர்பார்ப்புடன் நடத்தும் கொடுக்கல் வாங்கல் வணிகமே. நல்லாறு எனினும் கொளல் தீது மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று. நல்ல செயலுக்கேயானாலும் பிறரிடமிருந்து வாங்குவது தவறு. மேலுலகம் கிடைக்காதெனினும் கொடுப்பதே நல்லது. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. இல்லை என்று சொல்லாமல் முடிந்ததைக் கொடுப்பதே நல்ல குடியில் பிறந்தவர் பண்பாகும். இன்னாது இரக்கப் படுதல் இரந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது இரக்கப் படுதல் இரந்தவர் இன்முகம் காணும் அளவு. வறுமையில் வாடி வந்தவரின் முகத்தில் மலர்ச்சியைப் பார்த்த பிறகே வள்ளல்கள் முகத்தில் வாட்டம் நீங்கும். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். உண்ணாமல் நோன்பு இருப்பது மட்டும் தவமல்ல. உணவின்றி வாடும் ஏழையின் பசியை நீக்குவதே அதைவிட மேலான தவமாகும். ஆற்றார் அழிபசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள்வைப்புழி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள்வைப்புழி. ஏழைகளின் பசி துன்பத்தை நீக்கும் அறமே சேர்த்த செல்வத்தைச் சேமிக்கும் வழியாகும். பாத்தூண் மரீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்தூண் மரீஇ யவனைப் பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பகிர்ந்துண்டு வாழும் பண்பாளன் குடும்பத்திற்குப் பசித்துன்பம் வராது. ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். சேமித்து வைத்து விட்டுச் செத்தொழியும் இந்த மாந்தருக்குக் கொடுத்து மகிழ்வதே இன்பம் என்ற இயற்கை உண்மை தெரியாதோ?
இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். சேமித்து வைத்த செல்வத்தை தான் மட்டுமே உண்ணுவது பிச்சை எடுப்பதை விட கேவலமான செயல். சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் இயையாக் கடை. சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் இயையாக் கடை. சாவை விட கொடிய துன்பம் இல்லை. வறுமையாளருக்கு வழங்க முடியாத நிலையில் சாவும் இனிமையானதே. இன்னைக்கு நம்ம ஈகை அப்படின்ட்டு வறுமையாளருக்கு உதவுதல் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.